Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 46 சைஸ்க்குள்ளே குர்த்தியோட DRAFTING தான். ஸோ 46 சைஸ்னாலே XXXL அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதோடைய DRAFTING மெஷர்மெண்ட்டெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு ஒரு XXXL சைஸ்னால் இந்த மெஷர்மெண்ட் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளவு எந்த மாதிரி எடுக்கணுமோ அதை எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் வந்து ஹைட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். நான் வந்து 40 இன்ச் ஹைட் எடுத்திருக்கேன். ப்ளஸ் ஒரு 2 இன்ச் கீழே ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கும் தேவைப்படும். அதே மாதிரி இங்கே மேலே ஸ்டிச் பண்ணதுக்கும் தேவைப்படும். So 40 inch plus 2, so 42 inch height எடுத்துக்கலாம். இந்த சுடிதாருக்குள்ளே இது எப்போவுமே இந்த சைடு நான் வந்து ஃபோல்டட் போர்ஷன் 4 ஃபோல்டாக இருக்கும், ஃப்ரண்ட்டும் பேக்கும் அந்த மாதிரி 4 ஃபோல்டு. இந்த சைடு வந்து ஃபோல்டட் போர்ஷன் வரும். ஸோ ஃபோல்டட் போர்ஷனுக்குள்ள இந்த சைடில் தான் நம்ம வந்து ஹைட் எடுத்திருக்கோம். அதே மாதிரி விட்த்து, இது வந்து ஃபோல்டாக இருக்குது. 13 இன்ச் நம்ம விட்த் எடுத்திருக்கோம். ஸோ 13 இன்ச்சை வந்து நம்ம ஓப்பன் பண்ணாச்சில் வந்து 26 இன்ச் வரும். ஸோ இந்த மாதிரி 13 இன்ச் விட்த்தும், அதே மாதிரி இங்கே 13 inch plus 1.5, so 14.5 inch. 1.5 நம்ம எக்ஸ்ட்ரா வேறு எடுத்திருக்கோம். ஸோ 14.5 இன்ச் விட்த்து. இப்போ ஹைட்டும் விட்த்தும் ஃபஸ்ட்டு ஃபேப்ரிக்கோடைய எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் பேக் இந்த மாதிரி இங்கே 4 ஃபோல்டு வரும், ரெண்டு ஃபேப்ரிக்காக வரும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு ஷோல்டர் மெஷர்மெண்ட். ஷோல்டர் வந்து நான் 6.5 இன்ச் எடுத்திருக்கேன். நீங்கள் 7 வேணாலும் எடுத்துக்கிடலாம். நான் 6.5 எடுத்திருக்கேன். 6.5ல் 3 இன்ச் வந்து நெக்கு, 3.5 இன்ச் வந்து ஷோல்டர். ஸோ 3 இன்ச் நெக்கில் பேக் நெக் வந்து 5 இன்ச் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட் நெக் வந்து 6 இன்ச். பின்னாடி வந்து நம்மளுக்கு ஓப்பன் அந்த மாதிரி எதுவுமே வைக்கல. ஸோ 6ம் 5 இந்த மாதிரி வைக்கச்சுல கொஞ்சம் நெக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் நெக்கு பெரிய நெக்காகவே தான் இருக்கும். ஸோ பேக் நெக் வந்து 5 இன்ச், ஃப்ரண்ட் நெக் வந்து 6 இன்ச். இந்த மாதிரி கர்வ் கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஆம் ஹோல் வந்து 7 இன்ச் எடுத்திருக்கோம். ஷோல்டர் வந்து இதே மாதிரி 6.5 இன்ச், நீங்கள் 7னாலும் எடுத்துக்கலாம். ஆம் ஹோல் இந்த மாதிரி 7 இன்ச் எடுத்துட்டு ஃப்ரண்ட்டும் பேக்குக்கும் இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச் கேப்பில் ஃப்ரண்ட்டும் பேக்கும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஏன்னா பேக்கோட ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச் உள்ளே வெட்டணும். ஸோ இதுதான் இவ்வளோ மெஷர்மெண்ட். இப்போது இது வந்து ஆம் ஹோல் எண்ட் ஆகிற இடத்துல வந்து நம்மளுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட் வரும். ஸோ செஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளவுனா, இப்போ நம்ம 46 இன்ச் நம்மளுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட்னா 46ஐ வந்து 4ல், ஏன்னா நம்ம துணியை 4ஆக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ 4ல் டிவைட் பண்ணணும். 4ல் டிவைட் பண்ணி எவ்வளோ வருதோ அதை வந்து நம்ம இங்கே எடுக்கணும். நான் வந்து 12 இன்ச் எடுத்திருக்கேன். 12 இன்ச் ப்ளஸ் நம்ம ஃபஸ்ட் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு 1.5 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து மார்க் பண்ணிக்கலாம்.
ஸோ 12 இன்ச் எடுத்திருக்கோம். ஸோ இங்கேருந்து மேலே ஷோல்டர்லேருந்து நம்மளுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட் வரைக்கும் 7 இன்ச் வரும். பாருங்கள், இங்கேருந்து இங்கே 7 இன்ச். இங்கே வந்து நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோம்னா செஸ்ட் மெஷர்மெண்ட். அதே மாதிரி திருப்பி ஷோல்டர்லேருந்து கீழே 15 இன்ச் கொண்டுட்டு வரணும். 15 இன்ச்சில் என்ன வரும்னா இடுப்பு மெஷர்மெண்ட், வேஸ்ட் WAIST, இடுப்பு மெஷர்மெண்ட் வரும். ஸோ இடுப்பு எவ்வளோன்னா அதுவும் அதே மாதிரி தான். நான் வந்து 11 இன்ச் எடுத்திருக்கேன். அதுவும் அப்படி தான் 4ல் டிவைட் பண்ணணும். எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கோ அதை 4ல் டிவைட் பண்ணணும். ஸோ நான் 11 இன்ச் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டு பார்த்து எவ்வளோ இருக்கோ அதை வந்து 4ல் டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக ஷேப் அந்த மாதிரியெல்லாம் பெரிய ஷேப்பெல்லாம் இருக்காது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நாள் கழித்து வயிற்றுலங்க டம்மி போர்ஷன் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அதனால வந்து நம்மளுக்கு ஷேப்பு கரெக்டாக செஸ்ட்டோட ஸ்டமக் போர்ஷன் வந்து நம்மளுக்கு ஸ்லிம்மாக இருக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ அதனால வந்து நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குதோ அதை 4ல் டிவைட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து 11 இன்ச் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கே செஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கு மேலேருந்து 7 இன்ச் வந்தோம். அதே மாதிரி இடுப்பு மெஷர்மெண்ட்டுக்கு 15 இன்ச் வந்தோம். அதுக்கு பிறகு 21 இன்ச், திருப்பி அதே மாதிரி 21 இன்ச் வரணும். 21 இன்ச் இங்கே வந்து நம்ம சீட் போர்ஷன்லேருந்து கீழே ஸ்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். சீட் போர்ஷனும் அதே மாதிரி நான் வந்து 12.5 இன்ச் எடுத்திருக்கேன். 4ல் டிவைட் பண்ணிவிட்டு எவ்வளோ வருதோ அதே மாதிரி 12.5 இன்ச். நீங்கள் வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கிடலாம். பாருங்கள், 12.5 இன்ச் எடுத்தாச்சு. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு 1.5 இன்ச்சோ 2 இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா வைக்கணுமோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே கீழே 13 இன்ச் ப்ளஸ் 1.5 இன்ச் இந்த மாதிரி எடுத்துருக்கோம். ஸோ 14.5 இன்ச் விட்த் எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் டாப்போடைய மெஷர்மெண்ட். எடுத்து கட் பண்ணியாச்சுன்னா கரெக்டாக வரும். சொல்கிற மாதிரி ஸ்டிச் பண்ண பிறகு கரெக்டாக இப்படி தான் ஷேப் வரும்ன்ட்டுலாம் கிடையாது. ஏன்னா ஒரு டீனேஜ் பிள்ளைகளுக்கு எம் சைஸ் அந்த மாதிரி இருக்க பிள்ளைகளுக்கு வந்து ஷேப்பு கரெக்டாக வரலாம். பட் கொஞ்சம் சைஸு கூட கூட ஒரு ஏஜ் கூட கூட வந்து ஷேப் அந்த மாதிரி கரெக்டாலாம் டம்மி போர்ஷன் இந்த பக்கம்லாம் ஷேப் இந்த மாதிரி கரெக்டாலாம் இருக்கும்லாம் சொல்ல முடியாது. நம்மளுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்தால நீங்கள் எடுத்துக்கிடணும். ஸோ இதுதான் இந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்தாலே ஒரு 46 இன்ச் வந்து கரெக்டாக வரும். அதுக்கு நம்ம ஏற்கனவே எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். ஸோ தேவையான அளவுக்கு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபிட் பண்ணணுமோ நம்ம எக்ஸ்ட்ரா 2 இன்ச் விட்ருக்கலாம். ஸோ ஃபிட்டு லூஸ் எவ்வளோனாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் டாப்போடைய மெஷர்மெண்ட். சிம்பிள் சுடிதார் தான் அதோடைய டிராஃப்டிங். ஸோ இப்போ நம்ம ஸ்லீவ்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், ஸ்லீவ்ஸும் அதே மாதிரி தான். ஸ்லீவ்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபேப்ரிக்கை 4 ஃபோல்டாக பண்ணிக்கணும் ரெண்டு ஸ்லீவ்ஸ்க்கும்.
இங்கே வந்து நான் 10.5 இன்ச் எடுத்திருக்கேன். அதோடைய விட்த்து. ஹைட் வந்து 15 inch plus 1.5 inch. Height வந்து ஸ்லீவ்ஸோட ஹைட் வந்து 15 இன்ச்சுன்ட்டு அக்யூரேட்டாக அப்படி கிடையாது. இப்போ உங்களுக்கு வந்து ஷார்ட் ஸ்லீவ்ஸோ 3/4 லாங்கோ ஸ்லீவ்ஸில் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக எப்படினாலும் வச்சுக்கிடலாம். நான் எடுத்திருக்கிறது 15. இது வந்து கிட்டத்தட்ட 3/4 மாதிரி வரும். ஸோ 15 inch plus 1.5 inch. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்லீவ்ஸ் வேணுமோ அதில் வந்து ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம கீழே மடக்கி தைப்போம் மேலே, இதுக்காக 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நான் ஸ்லீவ்ஸ் எடுத்திருக்கேன். இதுவும் சிம்பிள் ஸ்லீவ்ஸ் தான், பஃபோ எந்த ஒரு டிசைன் அந்த மாதிரி கிடையாது. எடுத்துட்டு அதுக்கு பிறகு இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்னோடனே நம்ம எப்பயுமே இங்கே 3 இன்ச் தான் கீழே கொண்டுட்டு வருவோம். இது கொஞ்சம் பெரிய சைஸ்னோடனே நம்ம 3.5 இன்ச் எடுத்துக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ ஷோல்டர் இந்த மாதிரிலாம் ப்ராடாக வருதோ அப்போ நம்ம இது வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கணும். ஸோ நான் வந்து 3.5 இன்ச் கீழே எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி கர்வ் கொடுக்கோமோ அந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் கட் பண்ணுறதுக்கு இப்படி கர்வ் கொடுத்துடணும். கொடுத்துட்டு கீழே கைக்குள்ள அந்த சுற்றளவு 6 இன்ச் எடுத்திருக்கேன். இது கூட 6 இன்ச்சு தான் இருக்கும்னு கிடையாது. உங்கள் கை மெஷர்மெண்ட் எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். 6 இன்ச் எடுத்துக்கிட்டு ப்ளஸ் 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், இது இந்த மாதிரி தான் வரும். என்ன இதில் இம்பார்ட்டன்னா நீங்கள் எவ்வளோ ஹைட் எடுக்கீங்களோ அதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு கூட எடுத்துக்கிடுங்க. அதே மாதிரி இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் எப்படி எடுக்கணும்னா ஆம் ஹோல் பாருங்கள், நம்ம ஆம் ஹோல் 7 இன்ச் எடுத்திருக்கோம், ப்ளஸ் 1.5 இன்ச் கூட எடுத்திருக்கோம். ஸோ 8.5 இன்ச் நம்மளுக்கு வருது. நம்ம கொஞ்சம் கூட எடுத்துக்கிடலாம். எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்தாலுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால இந்த மாதிரி 10.5. அது மாதிரி இது கீழே வந்து கட்டாயமாக 3.5 இன்ச் எடுக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு இது வந்து கரெக்டாக ஃபிட் இல்லாமல் கரெக்டாக வரும். அப்புறம் 1.5 2 இன்ச் எவ்வளோ எக்ஸ்ட்ரா வைக்கணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் பாருங்கள் 46 inch size kurti drafting, triple XL சைஸ்க்குள்ளது. இதுதான் இதோடைய டிராஃப்டிங். பாருங்கள், ஹோப்ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பக்கத்தில் ஒரு பிக் போட்டிருக்கேன் பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு டிராஃப்டிங் ஒரு இது வரும். ஹோப்ஸ் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you.